சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒரு செய்தியை கூற நான் வந்திருக்கின்றேன். இந்த செய்தியைத்தான் நீ இத்தனை நாட்கள் நடக்குமா நடக்காதா என்று என்னிடம் கேள்வி கேட்டுக் கொண்டிருந்தாய். ஒரு குடும்பத்தை கெடுப்பவர்களும் ஒரு உறவை பிரிந்தவர்களும் பிரிக்கின்றவர்களும் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்திருப்பதை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். சாயப்பா, ஆனால் நான் கண்ணீருடன் இருக்கிறேன் என்று நீ அழுதாய் அல்லவா? யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்காத உனக்கே இத்தனை கவலைகளும் கண்ணீரும் கஷ்டங்களும் வரும்போது ஒரு குடும்பத்தையும் ஒரு உறவையும் பிரித்து உன் கண்ணீரை வேடிக்கை பார்த்து கை கொட்டி சிரிக்கும் அந்த நபர்களுக்கு என்ன நிலைமை என்று மட்டும் நீ புரிந்து கொள். யாருக்காவது ஏதாவது ஒரு பிரச்சனையோ வேதனையோ என்றால் உன் மனம் பாடாய்ப்பட்டு என்னிடம் பிரார்த்தனை செய்கிறாய் அல்லவா? இப்படிப்பட்ட உன் மனதிற்கு இத்தனை துயரங்களும் வேதனைகளும் வரும்போது அவர்களுக்கு எத்தனை வேதனையும் துயரமும் வரும் என்று நீ தெரிந்து கொள். இதைத்தான் உன் சாயப்பா இப்போது உன்னிடம் சொல்லப் போகிறேன். கெட்டவர்கள் இப்பொழுது வேண்டுமானால் சிரித்த முகத்துடன் இருக்கலாம். ஆனால் அவர்களின் வேதனையை இன்றும் அவர்களுக்குள்ளேயே ஒளிந்து உன்னை பார்த்து கைகொட்டி சிரித்தவர்கள் இதுவெல்லாம் வெளியில் தெரிந்தால் என்னையும் இப்படித்தானே சிரிப்பார்கள் என்று மறைத்து போலியான புன்னகையோடு இன்று வலம் வருகிறார்கள். அவர்களுக்கு இப்போது இருக்கும் பிரச்சனைகளையும் நான் அறிவேன். இந்த குடும்பத்தை பிரித்தாலும் ஒரு மனம் புண்படும்படி பேசினாலும் அது குறை பாவத்திற்கு சமம் என்று நான் சொல்லி இருக்கின்றேன் அல்லவா? அந்த பாவத்தை எத்தனை தீர்த்தத்தில் குளித்தாலும் அது கரையாது. அவர்களுக்கு உண்டான தண்டனையை கொடுத்துவிட்டுத்தான் அது அவர்களை விட்டு செல்லும். என் அன்பு குழந்தையே, அது அவர்களை மட்டுமல்ல, அவர்கள் சந்ததியையும் பின்தொடர்ந்து தான் இருக்கும். ஒருவர் வாழும் வாழ்க்கையை பறித்தும் ஒருவரின் உழைப்பை பெற்றும் நாம் அதில் சம்பாதிக்கலாம் என்று நினைக்கும் நபரையும் அவர்களின் பாவம் அவர்களை துரத்தி கொண்டே தான் இருக்கும். இது நிச்சயமாக சொல்கிறேன். ஒவ்வொரு பாவம் செய்பவர்களுக்கும் இது தகுந்த தண்டனையை நான் கொடுத்தானாகவே. என் குழந்தையே, நீ அதற்கெல்லாம் கவலைப்பட்டும் வேதனைப்பட்டும் உன் வாழ்க்கையை நீயே அழித்து கொள்ளாதே. பொறுமையாக இரு. உன் சாயப்பா வார்த்தையை கேட்டு பொறுமையாக இரு. இந்த மாதம் முடிவதற்குள் உன் துணையின் இல்லத்தில் இந்த காரியங்கள் நடந்தே தீரும். இது என் சத்திய வாக்காக உனக்கு நான் கொடுக்கின்றேன். கவனமாக கவனித்து வா. இந்த மாதத்தின் உன்னுடைய இல்லத்தில் ஒரு காரியம் நிச்சயமாக நடக்கும். அது என்ன காரியம், என்ன விஷயம், எப்படி நடக்கிறது, எதுவால் நடக்கிறது, எதுவெல்லாம் நடக்கிறது என்று உன் கண்கள் அறியத்தான் நான் செய்வேன். உன் கண்கள் அதை பார்த்து, உன் செவிகள் அதை கேட்டு அந்த காரியத்தை உன் கண்முன்னே தான் நான் நடத்தி காட்டுவேன்.
நீ எதற்கும் பயப்படாமல் தைரியத்தோடு இரு. எது நடந்தாலும் அது உன் நன்மைக்காகத்தான் நான் செய்வேன் என்ற நம்பிக்கையில் தைரியத்தோடு இரு. ஏனென்றால் உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.